கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இளம் போதகரை வெளிநாட்டில் தொலைதூர இடத்தில் உள்ள ஒரு பணித்தளத்துக்கு அனுப்பினார்கள். கடுமையாக உழைத்து பெரிய பணித்தளங்களை எல்லாம் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆசையோடு சென்றார். ஆனால் அங்கே போனால் அங்குள்ள ஜனங்கள் எல்லாம் வித்தியாசமானவர்கள். ஊழியம் செய்ய வருகிறவர்களிடத்திலிருந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? சோறு கிடைக்குமா? பொருட்களை கொண்டு வருவார்களா? ஏதாவது இலவசமாய் விநியோகம் செய்வார்களா? அதன் மீதே அவர்களுடைய கண்ணோக்கம் எல்லாம் இருந்தது. சுவிசேஷத்தை இவர் சொன்னாலும் அதிகம் அதற்கு அவர்கள் செவி கொடுக்க விரும்பவில்லை. இவர்கள் அமைத்த மருத்துவ பணி, கல்வி பணி இதெல்லாம் அவர்கள் பார்வைக்கு அற்பமாய் தோன்றியது. அநேக சமயங்களில் இவர் தங்குமிடங்களிலே திருட்டு போவதுண்டு. இவர் ஏற்படுத்தும் பண்ணைகளிலே வேலை செய்வதற்கு அதிக கூலி வேண்டும், ஆனால் வேலை செய்யக்கூடாது என்று நினைக்கும் மக்கள். ஒரு சமயத்துல இவர் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகும்போது வழிப்பறியிலே சிலர் ஈடுபட்டு இவரை குற்றுயிரும் கொலையுயிருமாக விட்டு சென்றார்கள். ஆனாலும் ஒரு விசுவாசி அவரை காப்பாற்றி மீண்டுமா இந்த பணித்தளத்தில் வேலை செய்தார். இங்கே வந்த அநேக ஊழியக்காரர்கள் இங்கிருக்கும் மக்களுடைய இயல்புகளை கண்டு தங்கள் ஊர்களுக்கு மீண்டும் திரும்பி போய் விடுவார்கள். எவ்வளவு நாள் ஓடப்போகிறதோ என்று சொல்வார்கள். ஆனால் அவர் 35 ஆண்டுகள் அங்கே தங்கியிருந்து அந்த மக்களோடு பேசி அவர்கள் பாஷைகளை நன்றாக கற்றுக்கொண்டு அநேக கல்வி பணிகளின் மூலமாக அநேகம் பேருக்கு வேதாகமத்தை கற்பித்து மருத்துவ சேவைகளின் மூலமாக அவருடைய மனதை வென்று நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையை ஏற்படுத்தினார். 12 புதிய பணித்தளங்களை அங்கே ஏற்படுத்தி அநேக திருச்சபைகளை கட்டி முடித்தார். அப்பொழுது அவரை அனுப்பின நிறுவனத்திலிருந்து பார்வையிட வந்தவர்கள் எல்லாம், இவ்வளவு பாடுகளையும் இவ்வளவு நெருக்கங்களையும் நீங்கள் சந்தித்து முறுமுறுக்காமல் அங்கே எப்படி பணியாற்றினீர்கள் என்று அவரிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் அனுபவித்த பாடுகளுக்கு இணையான மகிமை எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறதே, அதை விசுவாசிப்பதன் மூலமாகத்தான் நான் இவ்வளவு பாடுகளையும் மேற்கொண்டேன். அந்த விசுவாசம் இல்லாதனால்தான் அநேகர் அந்த பணியை விட்டு ஓடி போனார்கள். 2 தீமோத்தேயு 2:12 வசனம், அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். மத்தேயு 5:11-12, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும்.
ஆம், நாம் கர்த்தர் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளின் நிமித்தம் மிகுதியான பலன் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கை நமக்குள்ளே உறுதியாக இருந்தால் அவரோடு கூட பாடுகளை சகிப்போம், அவரோடு கூட மகிமையிலே ஆட்சியும் செய்வோம். ரோமர் 8:17, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். நாம் கிறிஸ்துவோடு மகிமை அடையும்படிக்கு எல்லாரும் விரும்புகிறோம். அவரோட கூட பாடுகளை அனுபவித்தால் அப்படியாகும் என்று சொல்லுகின்றார். இங்கேயே நமக்கு எல்லாம் சந்தோஷத்தை தருகிறவைகளாய் இராது. இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசித்தால் தான் மகிமையிலே பிரவேசிக்க முடியும். எனவே ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபடுவதனால் வெட்கப்படாமல் இருந்து மகிமையானவைகளை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை கர்த்தர்தாமே நமக்கு இன்றைக்கும் தந்தருள்வாராக. ஆமேன்.